வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
புவேந்தினி அல்போன்ஸ்.
விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் தலைப்புச் செய்திகள். பாடுகளின் பாதையில் பயணித்த முதல் மனிதர் சீரேனூர் சீமோன், திருத்தந்தை பிரான்சிஸ்.
இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு மரணத்தின் மீதான வாழ்வின் வெற்றி. ஈஸ்டர் வாழ்த்து செய்தியில் யாழ் மறைமாவட்ட ஆயர்.
பரிசுத்தவார வழிபாடுகளில் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்கள் பக்தி பூர்வமாக பங்கேற்பு.
அரங்கம் நிறைந்த பார்வையாளர்களுடன் யாழ்ப்பாணத்தில் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை.
யாழ்மறை மாவட்டத்தில் குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு. விரிவான செய்திகள். சிலுவையை சுமந்ததன் வழியாக சீரேனூர் சீமோன் இயேசுவின் பாடுகளில் பங்கேற்ற முதல் மனிதர் என்ற நிலையை அடைகின்றார் எனவும், சீமோன் சுமந்த சிலுவையானது இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சுமந்த சிலுவை எனவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குருத்து ஞாயிறு மறையுரையில் தெரிவித்துள்ளார். கடந்த 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை VATICAN புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற குருத்து ஞாயிறு திருவழிபாட்டினை தலைமையேற்று நடாத்திய கீழை வழிபாட்டு முறை பேராயத்தின் தலைவரான கர்தினால் லியோனார்தோ சாந்திரி அவர்கள் மேற்குறிப்பிட்டவாறு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறையுரையை வாசித்தளித்துள்ளார். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகின்றவர் போற்ற பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்று வெற்றி ஆரவாரத்துடன் மெசியாவாகிய இயேசுவை அழைத்து கொண்டு எருசலேமிற்குள் நுழைந்த மக்கள் சிறிது நாட்களிலேயே அவரை சிலுவையில் அறைய தீர்ப்பிடுகின்றனர் என்று சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், இயேசுவின் பாடுகளின் பாதையில் ஏராளமான மக்கள் இருந்தாலும் வயல்வெளியிலிருந்து திரும்பிய சீரேனூர் சீமோன் இயேசுவின் பாரமான சிலுவையை சுமக்க கட்டாயப்படுத்தப்படுகின்றார் என எடுத்துரைத்து சீமோனின் செயல்களையும் அவரது இதயத்தையும் பாதையையும் நாம் சிந்திக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். இயேசுவை இறுதி வரை பின்பற்றுவேன் என வாக்குறுதி அளித்த சீமோன் பேதுரு இயேசுவின் பாடுகளின் பாதையில் அவருடன் பயணிக்கவில்லை. மாறாக இயேசுவை பின்பற்றுவேன் என்று உறுதியளிக்காதவரும் இதுவரை அவரது சீடராக இல்லாதவருமான சீரேனூர் சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமந்ததுடன் வார்த்தைகளால் மட்டும் சொல்லிவிட்டு அதனை செயலில் எடுத்துரைக்காமல் இருக்கும் மனிதர்கள் மத்தியில் சீமோன் வார்த்தைகளால் அல்ல, மாறாக தனது செயல்களால் இயேசுவை பின்பற்றுபவர் என்றும் எடுத்துரைத்துள்ளார். சீரேனோர் சீமோன் கட்டாயத்தினால் இயேசுவிற்கு உதவ முன்வந்தாலும் அவரது பாடுகளில் பங்கேற்கும் முதல் மனிதர் என்ற பேற்றினை இவர் பெறுகின்றார் என குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, நமது சிலுவைகளை மட்டுமல்ல, நமக்கு அருகில் துன்புறும் பிறரது சிலுவைகளை சுமக்க தயாராக இருக்க வேண்டும் எனவும், ஒருவர் மற்றவர்களுக்கு உதவும் சீரேனூர் சீமோன்களாக நாம் மாற இவ்வுயிர்ப்பின் காலத்தில் நம்மையே நாம் தயார்படுத்துவோம் என்றும் இச்செய்தியில் மேலும் அழைப்பு விடுத்துள்ளார்.
மரணத்தின் மீதான வாழ்வின் வெற்றியை இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு எமக்கு நினைவூட்டுவதுடன் பல்வேறு துன்ப துயரங்களால் அலைக்கழிக்கப்பட்டு வாழ்வில் விரக்தியை அனுபவிக்கின்ற மக்களுக்கு அது நம்பிக்கையை தருகின்றதெனவும் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் வழங்கியுள்ள ஈஸ்டர் வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்து கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்ததன் மூலம் நமக்காக புனிதம் நிறைந்த வாழ்விற்கான வாயில்களை திறந்துள்ளார் எனவும், விண்ணக வாழ்விற்கு மட்டுமன்று மண்ணுலக வாழ்விலும் நமது குடும்பங்கள், சமூகங்கள், உலகம் முழுமைக்கும் குறிப்பாக நமது திரு அவைக்கும் இறைவனது அன்பு நிறைந்த பராமரிப்பு இயேசுவின் உயிர்ப்பின் மூலம் அருளப்படுகின்றதெனவும் தனது செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜூபிலி ஆண்டில் புனித வாயில்களை திறந்து வைத்த நாங்கள் இயேசுவின் கல்லறை திறக்க உயிர்ப்பை கொண்டாடும் போது நாமும் நமது மனங்களையும் திறந்து அனைவரையும் ஏற்றுக்கொண்டு வாழ இவ் உயிர்ப்பு விழா அழைத்து நிற்கின்றதெனவும் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு 14ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வு யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் திருச்செபமாலை, கூட்டொருங்கியக்க மாநாட்டின் இறுதி ஆவண கருத்தமர்வு, குருக்களுக்கான ஒன்று கூடல் என்பன இடம்பெற்றன. தொடர்ந்து குருக்கள் ஜூபிலி கதவின் ஊடாக யாழ் புனித மரியன்னை பேராலயத்திற்குள் நுழைந்து அங்கு நடைபெற்ற நற்கருணை ஆராதனை, ஒப்புரவு அருளடையாளம் என்பவற்றில் பங்கு பெற்றனர். இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்டத்தில் பணியாற்றும் 150க்கும் அதிகமான குருக்கள் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் அன்றைய தினம் மாலை திருத்தைலம் மந்திரிக்கும் திருச்சடங்கு திருப்பலி யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இத்திருப்பலியில் திருத்தைலம் மந்திரிப்பும் குருக்களுக்கான குருத்துவ வாக்குறுதிகளை புதுப்பிக்கும் திருச்சடங்கும் இடம்பெற்றன. இத்திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரர்கள், குருமட மாணவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
யாழ் திருமறை கலாமன்றத்தின் தயாரிப்பான வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை கடந்த 10ஆம் தேதி வியாழக்கிழமை தொடக்கம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்ற திறந்த வெளியரங்கில் நடைபெற்றது. பிரமாண்டமான அரங்க அமைப்பு, காட்சி அமைப்பு, இசை அமைப்பு, ஒலி ஒளி போன்றவற்றுடன் அரங்கிலும் அரங்க பின்னணியிலும் 200க்கு அதிகமான கலைஞர்களின் பங்கேற்புடன் 4 நாட்கள் மேடையேற்றப்பட்ட இத்தவக்கால ஆற்றுகை இலங்கையின் பல பாகங்களிலும் இருந்து வருகை தந்து 10,000க்கும் அதிகமானோர் பக்தி பூர்வமாக இணைந்து கொண்டனர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பின் குழப்பமும் பயமும் சூழ்ந்த நிலை எம்மாவூஸ் நோக்கிய சீடர்களின் பயணத்தோடு ஆரம்பமாகும் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் காட்சி வழிப்போக்கனாக அவர்களுடன் இணைந்து கொண்ட இயேசுவின் உடன் பயணிப்பில் பின்னோக்கி நகர்ந்து மீட்பின் வரலாற்றை முழுவதுமாக புரிந்து கொள்ள வைக்கும் புதுமையான காட்சி அமைப்புகளை தத்துரூபமாக வெளிக்கொணர்வதாக அமைந்திருந்தது. இவ்வாற்றுகை முதன் முதலாக 2010ஆம் ஆண்டிலும் அதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டிலும் மேடையேற்றப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டதுடன் மன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களின் நெறியாள்கையில் தற்போது மீண்டும் மேடையேற்றப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட திருத்தைலம் மந்திரிக்கும் திருச்சடங்கு திருப்பலி 14ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை திருகோணமலை புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இத்திருப்பலியில் திருத்தைலம் மந்திரிப்பும் திருகோணமலை மறைமாவட்டத்தில் பணியாற்றும் குருக்களுக்கான குருத்துவ வாக்குறுதிகளை புதுப்பிக்கும் திருச்சடங்கும் நடைபெற்றன. இத்திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர். அத்துடன் திருகோணமலை மறைமாவட்டம் உவர்மலை குழந்தையேசு ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் புனித வார சிறப்பு நிகழ்வாக முன்னெடுக்கப்பட்ட தேவையில் இருப்போருக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு 18ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளையோர்களால் சேகரிக்கப்பட்ட உலர் உணவுப் பொருட்கள் தேவையில் இருப்போருக்கு வழங்கி வைக்கப்பட்டன.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
சித்திரை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய உயிர்ப்பின் பாஸ்கா ஞாயிறு பெருவிழா. இந்நன்னாளில் யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு விழா நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் குருத்துவ அபிஷேக நாள். இந்நாளில் ஆயர் அவர்களுக்காக மன்றாடுவோம்.
இவ்வாரத்தில் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் மகிமையில் பங்கு பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி பெறுவோம். செய்திகள் தொடர்கின்றன.
MANNAR மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட திருத்தைலம் மந்திரிக்கும் திருச்சடங்கு திருப்பலி 14ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை MANNAR புனித செபஸ்டியார் பேராலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரூர் தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இத்திருப்பலியில் திருத்தைலம் மந்திரிப்பும் MANNAR மறை மாவட்டத்தில் பணியாற்றும் குருக்களுக்கான குருத்துவ வாக்குறுதிகளை புதுப்பிக்கும் திருச்சடங்கும் நடைபெற்றன. இத்திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
கட்டைக்காடு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால ஆன்மீக எழுச்சி திருப்பயணம் கடந்த பங்குனி மாதம் 9ஆம் தேதி ஆரம்பமாகி இம்மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெற்றது.
பங்குத்தந்தை அருத்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைமாவட்ட அன்பிய ஆணைக்குழு இயக்குனர் கிளரசியன் சபை அருத்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்களின் தலைமையில் 40 நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வில் இல்லத்தரிசிப்புகள், நற்கருணை வழிபாடுகள், திருப்பலிகள், நற்கருணை மற்றும் திருச்செபமாலை பவனி, அன்பிய திருப்பலிகள், இளையோர், சிறுவர் மற்றும் குடும்ப வார நிகழ்வுகள், இறையளித்தல் கருத்தமர்வுகள் என்பன இடம்பெற்றன. இறுதி நாள் நிகழ்வு 12ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா ஆலயத்தில் நடைபெற்றது. அன்றைய தினம் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமையில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து ஜூபிலி திருச்சிலுவை ஆராதனையும் இடம்பெற்றதுடன் ஆலய நாட்சந்தியில் புதிதாக அமைக்கப்பட்ட வரவேற்பு திருச்சிலுவை ஆண்டவர் திருச்சுரூபமும் குருமுதல்வர் அவர்களால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வுகளில் பங்கு மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்மறை மாவட்ட CATHOLIC ஆசிரியர் சங்கத்தினால் தவக்கால சிறப்பு நிகழ்வாக முன்னெடுக்கப்பட்ட ஓய்வு நிலை குருக்களுடனான சந்திப்பு கடந்த 12ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநரும் சங்க போசகருமான அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆசிரியர்கள் கொழும்புத்துறை அமல உட்பவ இல்லத்தை தரிசித்து அங்குள்ள ஓய்வு நிலை குருக்களை சந்தித்து கலந்துரையாடினர்.
யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலையத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவ தலைவர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சி கடந்த 16ஆம் தேதி புதன்கிழமை குடும்ப நல நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருத்தந்தை டேவிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் குடும்ப நல நிலைய உதவி இயக்குனர் அருத்தந்தை JERAD, சல்வட்டோரியன் சபை அருத்தந்தை நிர்மல் சுரஞ்சன், செல்வி நிதினா ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாடுகள் ஊடாக மாணவ தலைவர்களை நெறிப்படுத்தினர். இந்நிகழ்வில் 40 மாணவ தலைவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர். அத்துடன் ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக மறைமாவட்ட பொதுலைனர் ஆணைக்குழு வளவாளர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு கருத்தமர்வு கடந்த 12ஆம் தேதி சனிக்கிழமை அங்கு நடைபெற்றது. இக்கருத்தமர்வை குடும்ப நல நிலைய உதவி இயக்குனர் அருத்தந்தை JERAD அவர்கள் நெறிப்படுத்தியிருந்தார்.
தவக்கால சிறப்பு நிகழ்வாக கோப்பாய் புனித மரியன்னை ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு கடந்த 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை பத்திநாதர் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 51 குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
திருகோணமலை மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான தவக்கால தியானம் கடந்த 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கண்டி மொண்டோஃபானோ தியான இல்லத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அர்த்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிலுவை பாதை தியானம், நற்கருணை வழிபாடு, தியான உரைகள், திருப்பலி என்பன இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் மறைமாவட்ட பங்குகளைச் சேர்ந்த 125 இளையோர் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறைமாவட்ட காத்தான்குளம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட திருப்பால்துவ சபை மாணவர்களுக்கான நிரந்தர அங்கத்தவர் சின்னம் சூட்டும் நிகழ்வு கடந்த 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காத்தான்குளம் புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை செல்வநாதன் பீரிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 5ஆம் தேதி சனிக்கிழமை சின்னங்களை பெற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கான பயிற்சி பட்டறையும் 6ஆம் தேதி திருப்பலியும் தொடர்ந்து பிள்ளைகளுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வும் இடம்பெற்றன. மறைமாவட்ட பாப்புரைகளின் சபைகளின் இயக்குனர் அருட்தந்தை தயாளன் கூஞ்ச அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டதுடன் 58 சிறார்கள் நிரந்தர உறுப்பினருக்கான சின்னங்களையும் பெற்றுக்கொண்டனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல பங்கு மக்களால் முன்னெடுக்கப்பட்ட இரத்தத்தால் மீட்பு பாஸ்கா நாடகம் 18ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை திருத்தல வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சுலட்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 60க்கும் அதிகமான கலைஞர்களின் பங்கு பெற்றுதலோடு மேடையேற்றப்பட்ட இந்நாடகத்தை பலரும் பக்தியோடு பார்வையிட்டனர்.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் மற்றும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரிகளுக்கு இடையிலான 50 பந்து பரிமாற்றங்களை கொண்ட 32வது ராஜன் கதிர்காமர் வெற்றி கிண்ண ஒருநாள் துடுப்பாட்ட போட்டி கடந்த 12ஆம் தேதி சனிக்கிழமை புனித பத்திரிசியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. நாணய சுழற்சியில் தெரிவாகிய யாழ்ப்பாண கல்லூரி அணி முதலில் துடுப்படுத்தாடி 46.4 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் அனைத்து இலக்குகளையும் இழந்து 153 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதுடன் 154 ஓட்டங்களை இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய புனித பத்திரிசியார் கல்லூரி அணி 43.5 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 5 இலக்குகளை இழந்து 158 ஓட்டங்களை பெற்று 5 இலக்குகளால் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் சிறந்த ஆட்ட நாயகன் மற்றும் துடுப்பாட்ட வீரராக புனித பத்திரிசியார் கல்லூரி அணியை சேர்ந்த செல்வன் சியாம்சன் அவர்களும், சிறந்த பந்து வீச்சாளராக புனித பத்திரிசியார் கல்லூரியை சேர்ந்த இவோன் அவர்களும், சிறந்த களத்தடுப்பாளராக யாழ்ப்பாண கல்லூரி வீரர் செல்வன் விஷ்ணுகோபன் அவர்களும், சிறந்த சகலதுறை ஆட்ட நாயகனாக புனித பத்திரிசியார் கல்லூரியை சேர்ந்த செல்வன் மதுசன் அவர்களும், சிறந்த இணைப்பாட்ட வீரர்களாக புனித பத்திரிசியார் கல்லூரியை சேர்ந்த செல்வன் சியாம்சன் மற்றும் செல்வன் ஹரன் எட்ரியன் ஆகியோர், அர்ப்பணிப்பான துடுப்பாட்ட வீரர்களாக யாழ்ப்பாண கல்லூரியை சேர்ந்த செல்வன் கபிசன் அவர்களும், புனித பத்திரிசியார் கல்லூரியை சேர்ந்த செல்வன் இவோன் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டனர்.
யாழ் புனித பரியோவான் கல்லூரியின் ஏற்பாட்டில் 15வது அமலசீலன் ஞாபகார்த்த 11 வயதிற்குட்பட்ட அழைக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலான உதைபந்தாட்ட போட்டி கடந்த 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ் புனித பரியோவான் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. ஆரம்ப பிரிவு மாணவர்களிடையே உதைபந்தாட்ட ஆர்வத்தை ஏற்படுத்தும் நோக்கில் நடாத்தப்பட்ட இப்போட்டியில் 5 பாடசாலைகளைச் சேர்ந்து 7 அணிகள் பங்கு பற்றியிருந்த நிலையில் புனித பத்ரிசியார் கல்லூரி சார்பில் AB இரு அணிகள் பங்கு பெற்றிருந்தன. புனித பத்ரிசியார் கல்லூரி ஏ அணி புனித பரியோவான் கல்லூரி ஏ அணியை 1-0 என்ற கோல் கணக்கிலும், வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி அணியை 3-0 என்ற கோல் கணக்கிலும் வெற்றியீட்டியதுடன் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அணியுடன் கோல் எதனையும் பெறாது சமநிலை அடைந்தது. புனித பத்திரிசியார் கல்லூரி பி அணிக்கும் புனித பரியோவான் கல்லூரி பி அணிக்கும் இடையிலான போட்டி சமநிலையில் முடிவடைய கொழும்புத்துறை இந்து மகாவித்தியாலயத்தை 1-0 என்ற கோல் கணக்கில் புனித பத்திரிசியார் கல்லூரி பி அணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து இவ்வாண்டு முதல் ஒவ்வொரு அணியிலிருந்தும் சிறந்த உதைப்பந்தாட்ட வீரர்கள் தெரிவு செய்யப்பட்டு கௌரவிக்கப்படவுள்ள நிலையில் புனித பத்திரிசியார் கல்லூரி ஏ அணியின் சிறந்த வீரராக கவியாளன் அவர்களும் பி அணியின் சிறந்த வீரராக ரோஹித் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாடுகளின் பாதையில் பயணித்த முதல் மனிதர் சீரேனூர் சீமோன், திருத்தந்தை பிரான்சிஸ்.
இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு மரணத்தின் மீதான வாழ்வின் வெற்றி. ஈஸ்டர் வாழ்த்து செய்தியில் யாழ் மறைமாவட்ட ஆயர்.
பரிசுத்த வார வழிபாடுகளில் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க மக்கள் பக்தி பூர்வமாக பங்கேற்பு.
அரங்கம் நிறைந்த பார்வையாளர்களுடன் யாழ்ப்பாணத்தில் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகை.
யாழ்மறை மாவட்டத்தில் குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
Puvendhini Alphonse.